அனைவருக்கும் வணக்கம். திருஞான சம்பந்த ஜோதிடர், அரியலூர் மாவட்டம். நவக்கிரக தமிழ் எண்கணித ஜோதிட பிரகாரம் அதன் தொடர்பாக வார்த்தை அடிப்படையில் எண்கணிதத்தை பற்றி சொல்லிக் கொண்டு வருகின்றேன். இதை வார்த்தை அடிப்படையில் எல்லாமே இது சரிதான், நீங்களும் கேட்டுக்கொண்டு இருக்கீங்க. அதனால் இன்று வார்த்தை அடிப்படையில் சர்க்கார் ஐந்தெழுத்து, சர்க்காருக்கு அந்த ஐந்து எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் மூணு ஒம்பது ஏழு எட்டு ஒம்பது எல்லாம் கூட்டாக்கா முப்பத்தி ஆறு. அதனுடைய விதி என்கிறது ஒன்பது. சர்க்கார் சர்க்காருடைய விதி எண் ஒன்பது. நூறு இரண்டு எழுத்து. இந்த நூறு அதற்கு உண்ட அதற்குரிய எண்கணிதம் எட்டு ஒன்று நூறு, எட்டு ஒன்று ஒம்பது எல்லாம் கூட்டினாக்கா எட்டு ஒன்று ஒம்பது தான். அதை கூட்டினாக்கா ஒம்பது தான். நூறு, நூறுக்கு ஒரு மதிப்பு உண்டு. அதால் தான் நூறு நாள் வேலை திட்டம், நூறு ரூபாய், நூறு நாள் என்று ஒரு கெடுவெல்லாம் வைக்கப்பட்டு வருகிறது. அதான் நூறு. நூறுடைய விதி என்கிறது ஒன்பது. அடுத்ததாக கரகாட்டம். கரகாட்டத்துக்கு வந்து ஆறு எழுத்து. அதற்கு உண்டான எண்கணிதம் ஒன்று மூணு எட்டு ரெண்டு அஞ்சு ஏழு எல்லாம் கூட்டாக இருபத்தி ஆறு. அதோடைய விதி என்கிறது எட்டு. கரகாட்டம். கரகாட்டம் என்பது நம்ம கரகம் தூக்கிட்டு ஆடுறது, அதெல்லாம் கரகாட்டம். பால் குடம் எடுக்கிறதும் அதில் வருகிறது. பால் குடம் அதற்குரிய விதி எண் பால் குடத்துக்கு உண்டான எண்கணிதம் ஏழு ஒன்று மூணு அஞ்சு ஏழு இல்லை கூட்டாக்க இருபத்தி மூன்று. அதனுடைய விதி எண்கிறது ஐந்து. பால் குடம், பால் குடத்துடைய விதி எண் ஐந்து. பதில், பதிலுக்கு வந்து மூன்று எழுத்து ஒம்பது எட்டு ஒன்று இதெல்லாம் கூட்டாக்கா பதினெட்டு. அதோடைய விதி என்கிறது ஒம்பது. பதில். விடை, விடைக்கு வந்து இரண்டு எழுத்து ஆறு ஒம்பது இ கூட்டினாக்கா பதினஞ்சு. அதோடைய விதி என்கிறது ஆறு. எங்கள் உதவி, எங்கள் உதவிங்கிறது அது மிகப்பெரிய முக்கியமானது. எங்கள் உதவி அதுக்கு வந்து ஏழு எழுத்து நாலு எட்டு ஒன்று நாலு மூணு ஏழு ஆறு இதெல்லாம் கூட்டாக இருபத்தி மூன்று. அதோடைய விதி என்கிறது ஐந்து. எங்கள் உதவி.
எங்கள் உதவிங்கிறது ஐந்தாம் இடத்தை சார்ந்து வருகிறது. உங்களை நம்பி ஏழு எழுத்து. அந்த ஏழு எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் மூணு எட்டு ஒன்று ரெண்டு எட்டு ஏழு ஒன்று இதெல்லாம் கூட்டாக்கா முப்பது. அதனுடைய விதி என்கிறது மூன்று. உங்களை நம்பி, உங்களை நம்பி என்ற ஒரு எண்கணிதம் மூன்று. உங்களை நம்பி அந்த எத்தனை சாணங்கள் எத்தனை எண்கள் இருந்தாலும் ஒம்பது எண்ணுக்கும் அந்த மூன்றாவது விதி எண்ணுத்தான் உங்களை நம்பி என்று சொல்லப்படுகிறது. எங்கள் உதவி அது ஐந்தாவது எண்கணிதத்தில் வருகிறது. ஜக்கம்மா, ஜக்கம்மாவுக்கு வந்து எண்கணிதம் மூணு ஏழு ஒன்று ஏழு எட்டு இல்லா கூட்டாக இருபத்தி ஆறு. அதோடைய விதி என்கிறது எட்டு. ஜக்கம்மா, ஜக்கம்மானா அந்த குழு குடுப்பக்காரவங்களாம் ஜக்கம்மான்னு போடுறாங்க. அதான் அதான் ஜக்கம்மாவுக்கு விதி எண் எட்டு. அது கடவுளுடைய சாணத்திலிருந்து குந்திருக்குது. எட்டாவது எண்கணிதத்தில் படுபட்சி, படுபட்சி அதுக்கு உண்டான எண்கணிதம் ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் ஒம்பது ஏழு ஒம்பது ரெண்டு நாலு இதெல்லாம் கூட்டினாக்கா முப்பத்தி ஒன்று. அதோடைய விதி என்கிறது நாலு. படுபட்சி, படுபட்சி எண்கணிதம் நாலு. பாருங்கள், உலகத்தில் வந்து இந்தியாவில் வைத்து கொண்டால் ஒரு மருத்துவ படிப்புக்கு போராட்டங்கள் நடக்கிறது. அதுக்கெல்லாம் அதனுடைய வார்த்தை என்ன? நீட்டு என்ற இரண்டு எழுத்துக்குத்தான் போராட்டங்கள் நடக்கிறது. நீட்டு ஒரு நல்லது தான். ஆனால் கிராமத்து மாணவர்கள் அதெல்லாம் முன்னுக்கு வர முடியாது. நீட்டு இருப்பது நல்லதையும் குறிக்கிறது, கெட்டதையும் குறிக்கிறது. நீட்டு என்றால் மருத்துவ படிப்பு. தமிழுக்கு இரண்டு எழுத்து, ஆங்கிலத்துக்கு நாலு எழுத்து வரும். அப்போ நீட்டுக்கு வந்து இரண்டு எழுத்து. அந்த இரண்டு எழுத்துக்கும் உண்டானது ஏழு ரெண்டு. அதுக்குரிய எண்கணிதம் ஒன்பது. நீட்டு நீட்டு வந்து ஒன்பதாவது எண்கணிதத்தில் வருகிறது. இன்றைக்கி மருத்துவ படிப்பு, நீட்டு என்றால் மருத்துவ படிப்பு, அதுக்குரிய எண்கணிதம் ஒன்பதாவது எண்ணில் வருகிறது. ஒன்பதாவது எண்ணில் குருவி ஸ்தானத்தில் வருகிறது. அந்த ஒன்பதாவது எண் பார்த்து தான் மாணவர்களை மருத்துவ படிப்புக்கு கொண்டு செல்கிறது. டாக்டர் முதல் பிடிஎஸ் வரை அது அந்த ஒன்பதாவது எண்கணிதம் தான் குறித்து க பிரித்து காட்டுகிறது. நீட்டு என்ப என்பதிலே மருத்துவ படிப்பு அது யார் யாருக்கு எந்தெந்த அடிப்படையில் கொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் இந்த ஒன்பதாவது எண்கணிதம் தான் எடுத்து காட்டுகிறது. சிலருக்கு தோல் வியாதி, சிலருக்கு நரம்பு, சிலருக்கு இதயம், சிலருக்கு வந்து எலும்பு, இப்படி பல பல பிரிவுகளை நீட்டு என்ற மருத்துவ படிப்பு படித்து பாஸ் பண்ணிட்டாக்கா அவங்களுக்கு அந்தந்த பிரிவு வாரியாக கொடுக்கப்பட்டு வருகிறது. ஆனாலும் வந்து பிடிஎஸ் வரை, எம்பிபிஎஸ் முதல் பிடிஎஸ் வரை அதற்குரிய உட்பிரிவு படிப்புகளெல்லாம் அந்த நீட்டில் யார் எவ்வளோ மார்க் எடுக்கிறாங்களோ அதுக்குரிய மா மார்க்கு தகுந்தபடியே அவர்களுக்கு குரூப்பு பிரித்து விடப்பட்டு ஐந்து ஆண்டு காலமோ நான்கு ஆண்டு காலமோ ஐந்து ஆண்டு காலமோ அதனுடைய எம்பிபிஎஸை படித்து முடிக்கிறார்கள். மேற்கொண்டு அவங்கவுங்க விருப்பம். ஆனால் நீட் என்ற என்றால் மருத்துவ படிப்பு, அதுக்குரிய எண்கணிதம் ஒம்பது. அதனால் உலோகம் நாலு எழுத்து வருகிறது. உலோகத்துக்கு வந்து மூணு ஒம்பது ஒன்று ஏழு இதெல்லாம் கூட்டாக இருபது. அதனுடைய விதி என்கிறது இரண்டு. உலோகம் என்றால் உலோகம் என்பது விதி எண் இரண்டை குறிக்கிறது. ரன் மூணு ஆறு, ரன்னுக்கு வந்து மூணு ஆறு குறிக்கிறது. ஒன்பதாவது விதி எண். யார் யார் ரன் குமிக்கிறாங்களோ அடிக்கிறாங்களோ அதுதான் ரன். ஒன்பதாவது விதி எண் பரிசாக கொடுக்கப்படுகிறது, அவர்கள் வீரத்தை கொடுக்கின்றது. சர்ச்சை நாலு எழுத்து மூணு ஒம்பது ஒம்பது ஏழு இதெல்லாம் கூட்டாக இருபத்தெட்டு. அதோடைய விதி என்கிறது ஒன்று. சர்ச்சை விதி என்கிறது ஒன்று. காசி, காசிக்கு போகிறோம் இல்லையா, அதான் காசி இரண்டு எழுத்து எட்டு நாலு இதெல்லாம் கூட்டாக்க பன்னிரெண்டு. அதோடைய விதி என்கிறது மூன்று. காசியில் வந்து பன்னிரெண்டு கிரகங்களும் பன்னிரெண்டு ராசிகளும் நவக்கிரகம் ஒன்பதும் காசி நோக்கியே செல்கிறது, காசி நோக்கியே வருகிறது. காசியில் சென்று தான் நம்முடைய புதன் பகவான் பிரதிஷ்டை, காசி விஸ்வநாதர் வந்து பிரதிஷ்டை செய்து புதன் பகவான் தான். அதான் காசியோட என்கிற பன்னிரெண்டு, அந்த பன்னிரெண்டு ராசியும் நவக்கிரக ஒன்பதும் அங்கேயே சுழண்டு கொண்டு வருகிறது, அங்கேயே சுற்றி கொண்டு வருகிறது. எல்லாமே எல்லா மோட்சம் அடையணும் அடையிறவங்களாம் காசிக்கு சென்று ஒரு முறை போயிட்டு வருவாங்க. காசி ஒன்பதாவது காசி பன்னிரெண்டு கிரக பன்னிரெண்டு ராசி மூன்றாவது விதியினை குறிக்கிறது. நிறமாறும் பூக்கள், நிறமாறும் பூக்களுக்கு வந்து ஒம்பது எட்டு ஏழு எட்டு ஒன்று ஏழு ஒம்பது ஏழு ஒன்று நாலு இதெல்லாம் கூட்டாக அறுபத்தி ரெண்டு. அதனுடைய விதி என்கிறது எட்டு. நிறமாறும் பூக்கள் விதி எண் எட்டு. உச்சி, உச்சி என்றால் மதியம் உச்சி. நேரில் நம்மளுடைய நேராக நம்ம நின்றாக நம்ம உச்சி. உச்சி வந்தால் பன்னிரெண்டு மணி நேரம், பன்னெண்டு மணி ஆகக்கூடியது. எல்லாத்துக்கும் ஆ மரம் காடு எல்லாத்துக்குமே அதான் உச்சி. உச்சி மூணு உச்சிக்கு மூன்று எழுத்து மூணு ஒம்பது நாலு இதெல்லாம் கூட்டினாக்கா பதினாறு. அதோடைய எண்கள் விதி எண் ஏழு. விதி எண் ஏழு. உச்சிக்கு வந்து ஏழாவது விதி எண்ணை காட்டுகிறது. ஏழாவது விதி எண்ணில் வருகிறது உச்சி. நமக்கு மேலே இருக்கிறது உச்சி. ஆகையால் இந்த வீடியோக்கள் மூலமாக நான் யூடியூப் வீடியோக்கள் மூலமாக பேசிக்கொண்டு வருகின்றேன். இவை லாவா செல்லு மூலமாக தான், நான் சாதாரண லாவா செல்லு மூலமாக தான் பேசிக்கொண்டு வருகின்றேன். ஆகையால் இந்த எண்கணிதம் வார்த்தை அடிப்படையில் உறுதி செய்து சொல்லிக்கொண்டு வருகின்றேன். அரியலூர் நான் திருஞான சமுத்திர ஜோதிட அரியலூர் மாவட்டம் எண்கணித வள்ளுவர். நன்றி, வணக்கம்.